அண்ணாமலை வந்து வெற்றி பெற்றார், வெற்றி பெற்று எம்பி ஆயிட்டார்.
ம்
உடனே அங்க இந்த அறிக்கை விட்ட அந்த நாதாரிகள் அத்தனை பேரும் கோயம்புத்தூர் தொகுதியை விட்டு வெளியே ஓடி போயிருவானுங்களா இல்ல போயிருவாங்கன்னு கேக்குறேன்.
ம் அண்ணாமலை சொல்றாரு இல்லையா, இது 100% உண்மை. இது வந்து பெருசா வெளிப்படையா நமக்கு தெரியலனாலும் இந்த கம்யூனிகேஷன் இதுல வந்து பலவிதமான கம்யூனிகேஷன் இருக்கு.
எங்க அப்பா வந்து யாரு, எங்க ஊர்ல முதல் திமுக கொடி கட்டினாளு. நான் சின்ன வயசுல திமுக போஸ்ட் ஓட்டி கிடந்த ஆளு. அப்படிப்பட்ட இதுல இருந்தா வந்தவன்.
ம் ம்
ஆனா நான் இந்துங்கிறத உணரும் போதுதான், என்ன நீங்க தள்ளி விடும் போதுதான், ஓஹோ அப்ப இந்துக்களுக்கு எதிராக எந்த கட்சி வேலை பார்க்குது, திமுகவே வேலை பார்க்குது, இந்துக்களுக்கு விரோதியா இருக்கு.
ம்
அப்ப அந்த கட்சியில என்ன வேலை நமக்கு, அப்ப அந்த கட்சி நமக்கு செட் ஆகாது, சரியில்லை அப்படிங்கறத நமக்கு தோணுச்சு.
ம்
இதே மாதிரி தானே இப்ப கோயம்புத்தூர்ல இருக்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய என்ன மாதிரி திமுகவில இருந்தவங்க இப்ப இருப்பாங்கல்ல நிறைய பேர், என்ன மாதிரி நான் இருந்தது மாதிரி இப்ப இருக்கக்கூடியவங்க அப்படித்தானே யோசிப்பாங்க இந்துக்காரன் குறிப்பா.
ம் கண்டிப்பா கண்டிப்பா யோசிப்பேன்.
அப்ப நீ வந்து ஜமாத்துல சொல்லி நீ வந்து அதான் அண்ணாமலைக்கு எதிராக ஓட்டு போடுன்னு சொல்லும் போது நான் அப்ப யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணுவோம்ல.
ஆமாம்
கட்சி என்னவா இருக்கட்டும், நான் அண்ணாமலை அண்ணா நல்ல மனுஷன் தானே. அதை குறிப்பா அண்ணாமலையை டார்கெட் பண்ணி இவங்க சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அண்ணாமலை என்ன அயோக்கியரா அவரு?
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு மீண்டும் நம்ம லெஸ்லி ஐயாவை மறுபடியும் சந்திக்க போறோம். வாங்க அவங்ககிட்டயே சில கேள்விகளை கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சின்னப்பா கணேசன்.
வணக்கம் ஐயா. முதல் கேள்வி நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா கொங்கு மண்டலத்துல கோயம்புத்தூர்ல இருந்து அந்த புரட்சி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லியிருந்தாரு.
ஓகே.
அதனால நம்ம கொங்கு மண்டலத்துல அதுவும் குறிப்பா கோயம்புத்தூர்ல இருந்தே ஆரம்பிப்போம். கோயம்புத்தூர்ல திடீர்னு பாத்தீங்கன்னா அங்க உள்ள ஜமாத்தார், அதாவது முஸ்லீம் ஜமாத்துகள், ஜமாத்து எல்லாம் சேர்ந்துச்சான்னு நமக்கு தெரியல. ஆனா வெளியே வந்த செய்திப்படி பாத்தீங்கன்னா அங்க உள்ள இப்ப ஜமாத்துகள், அப்புறம் முஸ்லீம் அமைப்புகள், அப்புறம் முஸ்லீம் கட்சிகள், இதெல்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
முஸ்லிம் மத தலைவர்கள் குறிப்பாக எல்லாம் சேர்ந்து.
இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கு ஓட்டு போடக்கூடாது, அதாவது பாஜக அணிக்கு ஓட்டு போடக்கூடாது. அது அங்க அண்ணாமலை தான் நிக்கிறார், அப்ப அண்ணாமலைக்கு ஓட்டு போடக்கூடாது. அதே சமயத்துல திமுக அணிக்கு தான் ஓட்டு போடணும். அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, எடப்பாடி அணிக்கும் ஓட்டு போடக்கூடாது, அதையும் சொல்லியிருக்காங்க. சொல்லி இதுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாம் மத குருமார்களா இல்ல அரசியல் வியாபாரிகளா? இதான் என்னுடைய கோபம். பதில் சொல்லுங்க.
Nothing new in that. இது ஒன்றும் ஒரு புதிய விஷயம் இல்லை. தேர்தலுக்கு தேர்தல், தேர்தலுக்கு தேர்தல், திரும்ப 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 சிறுபான்மை மத தலைவர்கள் தொடர்ந்து செய்து வருகின்ற வேலை தான் இது.
இப்ப இதுல நம்ம ஒரு விஷயத்த முக்கியமா பார்க்கணும். சட்டத்தின் மூலமாக இதை தடுக்க முடியுமா?
இல்ல, சட்டப்படியே தப்பு தான்.
இல்ல சட்டப்படி இது சரியா தவறா, தார்மீக ரீதியில இது சரியா தவறா அப்படின்னு பார்க்கணும்.
இல்ல, சட்டப்படியே தப்பு. என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா மத குருமார்கள் அவங்களுடைய வேலை என்னது?
ம்.
ஆன்மீகத்தை பரப்புறது, நல்வழிப்படுத்துறது. தவறு செய்யறவன் ஏன்னா குடிகாரன் இருக்கான்னா அவனை திருத்தலாம், குடும்பத்துல பிரச்சனைகள்னா அதை பண்ணக்கூடாதுன்னு ஆலோசனை சொல்லலாம். ஆனா யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்றது மத குருவுடைய வேலையே கிடையாது. ஆன்மீகம் இல்லை, அவங்க அரசியல் பண்ணவே கூடாது சட்டத்தின்படி.
கண்டிப்பா இல்ல, அரசியல் பண்ணலாம். ஆன்மீகவாதிகள் அந்த விஷயத்துல நீங்க நம்ம சுதந்திர போராட்டத்துக்கு முந்தி இருந்தே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்களாக கொண்டார்கள். ஆன்மீகவாதிகளா இருக்கட்டும், அரசியல்வாதிகளா இருக்கட்டும், ரெண்டு பேருமே தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக கொண்டுதான் செயல்பட்டிருக்காங்க. அதனால ஆன்மீகவாதிகள் அரசியல் பேசக்கூடாதுங்கிறது இல்லை. ஆன்மீகவாதிகள் தேசத்துக்கு எதிரானவர்களாக தேர்தல் நேரங்களில் இது போன்ற கருத்துக்களை தங்கள் மதத்தில் உள்ள மக்கள் மீது திணிப்பது தவறு என்பது என்னுடைய கருத்து.
இல்லை, இப்போ நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கே நான் வரேன். இப்போ ஆன்மீகவாதிகள் ஒரு நல்லதை அறிவுரையை சொல்லலாம். இப்போ நம்ம தொகுதியில நீ நிற்கக்கூடிய நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடுங்க போடுங்க, நம்ம நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களை வந்து போடுங்க அப்படின்லாம் சொன்னாங்கன்னா ஒரு அறிவுரை, அது ஒரு ஏற்புடையதா இருக்கும்.
ஆமா, நல்லா உங்களை பார்த்து போடுங்க. ஆமா,
ஆனா திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியாது. அவ்வளவு இடமும் வந்து லஞ்சம் தலைவிரி தாங்குது, டாஸ்மாக்கை திறந்து வச்சு நாசம் பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கதான் பிரச்சனையே வருது. அங்கதான் பிரச்சனையே வருது. கண்ணு முன்னுக்கே இந்திய நம்ம நாட்டு வளங்கள் அவ்வளையும் கொள்ளையடிச்சு 50,000 60,000 கோடின்னு மொத்த மொத்தமா மொத்த மொத்தமா அங்கங்கே ஒவ்வொருத்தனும் சேர்த்து வச்சிருக்கான். இது எல்லாருக்கும் பகிரங்கமா தெரியுது. தெரிஞ்ச பிறகும் இந்த மத குருமார்கள், அது கிறிஸ்தவர்களா இருக்கட்டும் இஸ்லாமியர்களா இருக்கட்டும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இவங்க நேற்று கோயம்புத்தூர்ல போட்டிருக்காங்க தீர்மானம். இது இன்னும் அடுத்தது கிறிஸ்தவ மதத்திலையும் பெரும்பாலும் மீட்டிங்களுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இங்கேயும் வரலாம்.
இல்ல, அதாவது இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க. நீங்க ஒரு மத குரு, இப்ப இவங்க நான் ஒண்ணு சொல்றேன், எனக்கு கொஞ்சம் விஷயத்தை விசாரிக்கும் போது எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுது.
ம்.
கோயம்புத்தூருக்கு மாவட்டத்துல தான் இப்ப இவங்க சொல்லியிருக்காங்க. அதை குறிப்பா அண்ணாமலையை டார்கெட் பண்ணி இவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
அண்ணாமலை என்ன அயோக்கியர்? அவரு நல்லவர் தானே, ஒரு திறமையான மனிதர் தானே, ஒரு நல்ல இளைஞர் தானே, லஞ்ச லாவணி எதுக்கு அப்பாற்பட்டவர் தானே, இது எதுவுமே இல்லாதவர் தானே.
ஆமா. ம் ம்
அப்போ ஒரு நல்லவருக்கு நீங்க ஓட்டு போடாதுங்கன்னு போதிக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு விஷயமும் இருக்கு. இது அந்த எல்லா ஜமாத்தும் இதுல வரல.
ம்.
ஜமாத்திலேயே பல மோசடி ஜமாத்துகள்லாம் நிறைய வச்சிருக்காங்க.
ம் ம்
தௌஹீத் ஜமாத்துன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கும் அதுவும் வந்து அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இதுல நம்ம உள்ள நுழையும் போது தான் தெரியுது.
ம்
அந்த கிராமத்துல அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் சேர்ந்து அவங்க தனியா இருக்காங்க, ஜமாத் வச்சு அதுல உள்ள சில இதெல்லாம் பண்றாங்க. இவங்க வெளியே இருந்து உள்ள இவங்க தான் அவ்வளவு கேடையும் விளைவிக்கிற ஆட்களே.
ம்
தௌஹீத் ஜமாத்துல இருந்து இன்னும் நிறைய ஜமாத் வச்சிருக்காங்களே, இவங்க எல்லாம் வெளியே இருந்து ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் போய் நுழைஞ்சு அங்க 10 பையன் மாதிரி மூளை செலவு பண்ணி மதத்தின் பெயரால் மத வெறிய ஊட்டி அவங்கள தன்பால் ஈர்த்துக்கிட்டு இவங்க சொல்றபடி இவங்க என்ன வச்சிருக்காங்களோ அஜெண்டா, திமுக கொத்தடிமை வேலை பார்க்கணும்.
ம்
அவன் அறிவாலயத்துல இருந்து கொஞ்சம் ரூபா கொடுத்துட்டாங்க, அதுக்குள்ள வேலையை பார்க்கணும். அந்த வேலைக்கு இவங்களை பயன்படுத்துற மாதிரி தான் கடந்த சில தேர்தல்கள்ல இவங்க செய்யறாங்க.
ம்
ஜெயலலிதா அந்த மாதிரி இருக்கிறது வரைக்கும் இதை வந்து வெளிப்படையா செய்ததில்லை, மறைமுகமா செய்வாங்க.
ம்
அது கிறிஸ்தவ பாதிரியார்களா இருந்தாலும் ரகசியமா வேணா மைக்கை ஆஃப் பண்ணி வச்சுட்டு லைட்டா சொல்லியிருப்பாங்க சில நேரங்கள்ல.
ம் ம்
பல நேரங்கள்ல அதை பத்தி பேசவே மாட்டாங்க. அந்த இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், நல்லதை போதிக்கணும். நீங்க இப்போ சுதந்திர போராட்டத்துக்கு வேண்டி போராடினாங்க, அதுல வந்து ஆன்மீகம் இருக்கு, தப்பு இல்லை.
ம் ம்
இது மதவெறியில இருக்கு, இது ஆன்மீகம்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த ஆன்மீகத்துலதான்
அங்கதான் பிரச்சனையே வருது. ஆக்சுவலா நான் இன்னொரு கோணத்துல, இப்ப நீங்க ஒரு கோணத்துல சொல்றீங்க, நான் இதை இன்னொரு கோணத்துல, இவங்க திரும்ப திரும்ப இது மாதிரி செய்யறதுடைய விளைவு இன்னொரு பக்கம் இவங்களுக்கு அமைப்பு ரீதியா அந்த மத தலைவர்கள் இருந்து கொண்டு அதை செய்யறாங்க, அது கீழ் மட்டம் வரைக்கும் போய் அடையுது.
எல்லாரும் சேர்ந்து நிக்கிறாங்களே, இந்து கிறிஸ்டின் முஸ்லீம்.
இந்து மதத்துல அப்படி ஒரு அமைப்பு ரீதியான கட்டமைப்பு இல்லாம இருந்தா கூட இவங்க திரும்ப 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 சிறுபான்மை மதத்தினர், அதாவது இஸ்லாம் அண்ட் கிறிஸ்தவ மதத்தினர் இது போன்று செய்யும் போது அது இன்னும் ஒரு விளைவை ஏற்படுத்துவதை நான் என்னுடைய அனுபவபூர்வமாக பார்த்துருக்கேன். அதாவது ஒரு ஃபிசிக்ஸில் ஒரு ட்ரூத் சொல்லுவாங்க, நியூட்டன்ஸ் லாயா ஏதோ ஒரு law, every action has an equal and opposite reaction. இப்போ இவங்க இந்த செயல் பண்றதுனால ஆட்டோமேட்டிக்கா இந்துக்கள் மத்தியில இதுக்கு ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் நடக்குங்கிறது என்னுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. என்ன இன்னைக்கு உங்களை மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே இந்து ஆர்வலர்களும் இந்து மத பற்றாளர்களும் இந்து மதத்தை தாங்கி பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுதான் அங்க குறைபாடு. இதே குறைபாடு வந்து நம்பர் ஆஃப் எந்தூசியாசிஸ்ட் அதிகம் ஆயிடுச்சுன்னா நேச்சுரலா அதனுடைய விளைவை இந்து மக்களுக்கு சரியாக எடுத்து சொல்வதற்கு, நான் அப்படித்தான் சொல்லுவேன், சரியாக எடுத்து சொல்வதற்கு இந்து ஆர்வலர்கள் இன்னும் முன்வராததான் காரணம். அப்படி வந்தாங்கன்னா இதனுடைய இப்ப அவங்க செய்யற அந்த செயல்பாட்டினுடைய விளைவு அற்புதமாக இந்த தேர்தலில் பலன் தருங்கிறது என்னுடைய
இல்ல, கண்டிப்பா பலன் தரும். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப வந்து காலம் சூழ்நிலை எல்லாமே மாறி போச்சு. இல்ல என்னன்னா எனக்கு வந்து நான் வந்து எதை சொல்லுவேன் அப்படி என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நான் இப்பவும் வந்து பாருங்க நார்மலாவே நான் பேசவே இல்லை, கோபத்துலதான் பேசிட்டே இருக்கேன். என்ன கோபம் இதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல நீங்க எப்படி கூட்டி கழிச்சு திருப்பி போட்டா கூட 15% தான் வரும் கிறிஸ்டின் முஸ்லீம்.
ஆமா,
85% இந்துக்காரன் இருக்கான்.
ஆமா,
சும்மா இருக்க இந்துக்காரனை இது நோண்டி விடுற வேலைன்னு நான் சொல்லுவேன். இது சும்மா, அதாவது நான் ஒரு இது சொல்றேன், நம்ம நேரடியா ஒரு அனுபவமே சொல்றேன்.
கண்டிப்பா
விவேகானந்தா இளைஞர் இயக்கம்னு ஒரு இளைஞர் இயக்கம் ஊர்ல வச்சோம். 88 அந்த காலகட்டத்துல தொடங்கணும். அதுல நான் தலைவரா இருந்தேன். சின்ன பையன் மாதிரிலாம் சேர்ந்து ஊர்ல குப்பையை அள்ளி போடுறது, சாக்கடையை வாடுறது, இதான் எங்க வேலை. தெப்ப குளத்துக்கு தண்ணியை கொண்டு வர்றது, PWDல போய் கேட்டு எங்களுக்கு தெப்ப குளத்தை எல்லாரும் தான் குளிப்பாங்க, எல்லாரும் தான் துணியும் துவைப்பாங்க. அது புனித நீர் ஆடக்கூடிய இடம்லாம் மறந்து எல்லாருமே ஊர்ல தெப்ப அந்த போல குளிக்கிறதுக்கு ஒரு குளமா பயன்படுத்தணும். எல்லாம் கிறிஸ்டின் இந்து ரெண்டு பேருமே. இப்படி எல்லாம் இந்த இதை பண்ணிட்டு இருக்கும்போது ஒய்பி ஐயாத்துறன்னு ஒரு பெரியவர், இப்ப அவர் இல்ல, அவர் வந்து எங்க வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி ஓய்வாகி வீட்டுல இருந்தவர். அந்த மதம் மாத்திர வேலையை ரொம்ப ஆக்டிவா பண்ணிட்டு இருந்தார், வெளிப்படையா சொல்றேன். அப்ப வந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, திடீர்னு எங்க சிஎஸ்ஐ தான் சர்ச்சு, நேரா சர்ச்சுக்குள்ளால சொல்லிட்டாரு, இந்த இந்து அங்க இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்டியன் பையன் மாதிரி என்னுடைய ஏஜ் குரூப்ல உள்ளவன், அதுல ஒருத்தன் துறை ரைஸ் மில்லுக்கார இருக்க மகனை நாங்க சொல்லுவோம். இவங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க வந்து கணேசன்ட்ட பேசாதுங்க, கணேசன்ட்ட பேசாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்களுக்கு அவன் நேரே வந்து என்கிட்ட வந்து சொன்னா, மக்கா உன்னை பத்தி இப்படி ஒய்பி வந்து இப்படி சொன்னார், ஒய்பி ஆயிரம் ஒய்பி ஒய்பின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஒய்பி வந்து இப்படி சொன்னார் பாத்துக்க மக்கா, என்ன சொன்னார் அப்படின்னா, அது கணேசன்ட்ட பேசாதுங்கன்னு சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டா அவன் இந்து அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா விவேகானந்தா இளைஞர் இயக்கம் ஆரம்பிச்சிட்டோம்ல, அதனால அவன் இந்துன்னு சொன்னார். அப்ப நான் நினைச்சேன், ஓஹோ அப்ப நம்ம இந்துவா, நமக்கு அதுவே தெரியாம தானே இவ்வளவு நாளும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தோணுச்சு. சும்மா இருந்த என்ன நோண்டி விட்டது இவங்க தான். இந்த அளவுக்கு நான் இப்ப வந்து உட்கார்ந்து இருந்து இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நோண்டி தெரிய ஆரம்பிச்சது அது பிறகுதான். உண்மையான விஷயம் அதான். அதுல இருந்தா ஸ்டார்ட் ஆச்சு ஒவ்வொரு விஷயமும், ஓஹோ நம்ம இந்துவோ அப்படின்னு. அது பிறகுதான் இந்து முன்னணி, அது பிறகுதான் பிஜேபி, அது பிறகுதான் RSS, அந்த தொடர்பெல்லாம் அது பிறகு வந்ததுதான். அதுக்கு முன்னாடியே விதையை கிளறி விட்டது இவங்க தான் கிளறி விட்டாங்க. கோயம்புத்தூர்ல இப்ப என்ன சொன்னா, அண்ணாமலை சொன்னது வந்து ஒரு புரட்சி அங்க இருந்து ஆரம்பிக்குது, அங்க ஒரு மாற்றம் அங்க இருந்து உருவாகுது.
அதுதான் நான் இப்ப அண்ணாமலை சொல்றாரு இல்லையா, இது 100% உண்மை. இது வந்து பெருசா வெளிப்படையா நமக்கு தெரியலனாலும் இந்த கம்யூனிகேஷன் இதுல வந்து பலவிதமான கம்யூனிகேஷன் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் என்ன இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஸ்பீச் கம்யூனிகேஷன் இல்லையா, அதே மாதிரி டெக்ஸ்ட் எழுத்துப்பூர்வமான கம்யூனிகேஷன் இருக்கு. பல்வேறு கம்யூனிகேஷன்ல இந்த ஹார்ட் டு ஹார்ட் கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, இது ரொம்ப பவர்ஃபுல். பார்க்கறதுக்கு தெரியாது, சைலண்டா இருக்கும். இந்து மக்கள் மத்தியில நடக்கிற விஷயங்கள் அத்தனையும் இந்த மைண்டால புரிஞ்சு கொள்ள முடியலனாலும் இந்த ஹார்ட் தானே உள்வாங்கி உள்வாங்கும் போது அது சைலண்டா இருந்து, உதாரணம் சொல்றேன், நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்துல கன்னியாகுமரி சட்டசபை தொகுதியில
உருவாங்க.
2021 சட்டமன்ற தேர்தலில் நடந்த விஷயம் அடிச்சு சொல்றேன். இந்து கன்சாலிடேஷன் ஒட்டு மொத்தமா 2 பேர் கேண்டிடேட்டு, ஒன்னு தளவாய் சுந்தரம் பாரதிய ஜனதா ஆதரவோட அதிமுக நிக்கிறாரு, இன்னும் ஒண்ணு
திமுகவில் திமுக ஆஸ்டின் திமுகவில்
ஆஸ்டின் திமுகவில். அவ்வளவு மோடிக்கு எதிரான பிரச்சாரமும் இதுவும் இருக்குது. மொத்த இஸ்லாம் கிறிஸ்தவ கன்சாலிடேஷன் டோட்டலா ஒன்னா கூடியிருக்கு. இனி கேண்டிடேட்டை எடுத்தாலும் நீங்க 2 பேரையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் பக்கத்துல நிக்க முடியாது தளவாய் சுந்தரம். ஆஸ்டினுக்கு அந்த அளவுக்கு தொண்டர்கள் மத்தியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி ஒரு தனிப்பட்ட பாசமும் அன்பும் உண்டு ஆஸ்டினுக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறிப்பா நாகர்கோயிலையும் சரி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியிலும் சரி அவ்வளவு அவருக்கு ஒரு மரியாதையும் அன்பும், இன்னும் சொல்ல போனா அவர் மேல ஒரு தனி பாசம் உண்டு. கடைசி என்ன ஆயிடுச்சு பாருங்க, முதல் முறையில கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு இந்துக்களின் ஒட்டு மொத்த இதுவும் ஜாதிகளை மறந்து
இல்ல இதுல இல்ல அதைத்தான் சொல்ல வந்தேன். அதாவது கன்னியாகுமரி,
அதுதான் இது வந்து வெளியே தெரியாது, ரிசல்ட் தான் கொண்டு காட்டும்.
ஆமாங்க, அதுல இன்னொரு இல்ல அதுல முக்கியமா ஒரு விஷயம் இருக்கு. கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி வந்து தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்னாடி பிள்ளைமார் அதிகமா இருந்த ஒரு தொகுதி.
ஆமா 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 ஆமா, பிள்ளைதான் விடுவாங்க.
எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அது வந்து பிள்ளைமார் தொகுதி தான். எல்லா கட்சியில இருந்தும் பிள்ளைமார் வேட்பாளர் தான்.
மாதவன் பிள்ளை காலத்துல இருந்து நமக்கு தெரிஞ்சது எல்லாம் அம்மமுத்து பிள்ளை, அந்த பிள்ளை, அந்த பிள்ளை, ஆமா எல்லாரும் பிள்ளை மரம் தான் தேடி பிடிச்சி விடுவாங்க.
ஆமா, எல்லா அது திமுகல விட்டாலும் சரி, பாஜகவில் விட்டாலும் சரி, ஒரு பிள்ளைமாரை தேடி பிடிச்சு தான் கொண்டு விடுவாங்க. இப்படியே தான் நடந்துட்டு இருந்துச்சு. தொகுதி மறுசீரமைப்புல ராஜாங்கமங்கலம் ஒன்றியம் அந்த தாலுகா இந்த பக்கம் வந்துட்டு வந்ததுல அது நாடார் சமுதாயம் அதிகமா இருந்த தாலுகா.
ம்
அது இங்க வந்த உடனே இந்த தொகுதி வந்து நாடார் எண்ணிக்கையில அதிகமாகி போச்சுது.
ம்
இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வந்து ஆஸ்டின் நாடார். அவர் வந்து மதம் மாறின பிறகு நாடார்னு சொல்லலாமா வேண்டாமான்னு இன்னொரு விவாதம் இருக்கு.
அது வேற, அது வேற, அதை விட்டுருங்க.
இருந்தாலும் அங்க ஒரு மக்கள் மத்தியில போகும்போது அவரு நாடார், ஆமா நாடார் அப்படி சொல்லித்தான் வந்து அவர் வந்து களத்துல இறங்கினாரு.
இருந்தாலும் நடைமுறையில இருக்கிறது. ஆமா,
அதனால நாடார் ஓட்டெல்லாம் அது ஒண்ணு சேர்ந்துன்னா அவர் வெற்றி பெறுவார்.
வெற்றி பெறுவார்
ஆனா அங்க என்ன நடந்துச்சு, தளவாய் சுந்தரம் பிள்ளைமார்.
பிள்ளைமார்.
ஆனா தளவாய் சுந்தரத்தை காப்பாத்துனது இந்து நாடார்.
ஆமா, எல்லாமே இந்துக்கள் என்கின்ற ஒரு அமைப்பின் கீழ் ஜாதிகளை மறந்துட்டு ஒண்ணு சேர்ந்தாங்க.
இந்துக்கள். இந்துக்கள்ங்கிற அடிப்படையில நாடார்ல உள்ள இந்துக்கள் எல்லாம் தளவாய் சுந்தரம் பக்கம் போயிட்டாங்க. பிள்ளைமார்ல கொஞ்சம் தான் மதம் மாறி இருக்காங்க, பாக்கி எல்லாம் பிள்ளைமார் தான், இந்து தான். அவ்வளவு பேரும் இந்து ஆயிட்டாங்க. 30,000 ஓட்டம் 38,000 ஓட்டு வித்தியாசத்துல ஒரு வெற்றி பெற்றார். ஆனா அதுல வெற்றி பெற வேண்டிய ஆள் யாரு? ஆஸ்டின்.
ஆஸ்டின்.
அங்க நீங்க நாடார் ஓட்டு, அதாவது இந்து ஓட்டு வங்கியை உருவாக்குனதுனால இங்க சும்மா இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவங்களும் முஸ்லீமும் சேர்ந்து நாடார் இந்துக்களை நோண்டி நோண்டி அவனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கன்னியாகுமரி மாவட்டத்துல நல்ல ஒரு இதை ஏற்றி விட்டோடனே
ம் ம் இனி கன்னியாகுமரி மாவட்டத்தை அசைக்க முடியாது. ஒன்ஸ் செட் ஆயிட்டா இனி எந்த காலத்திலையும்
நீங்க நாடார் நாடார்னு சொல்லி சொல்லி எங்க ஊர்ல எல்லாம் போய் ஓட்டு கேட்ட பிறகு கூட இந்துக்காரன் எல்லாம் வந்து தளவாய் சுந்தரம் தான் ஓட்டு போட்டான்.
எந்த ஊர்ல ஓட்டு போடுவாங்க.
அப்படிதான் போட்டான். எல்லாம் அவர் வெற்றி. அவர் நேரடியாக அதை சொல்லுவார். கேட்டு என்கிட்ட நேரடியாக பேசும்போது அந்த விஷயத்துல விழாவாரியா சொன்னார். அப்ப இது வந்து
இதை நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமா, அது மிகச்சிறந்த உதாரணம், நல்ல உதாரணம்.
இது அதாவது நீங்க திரும்ப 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 சிறுபான்மையினர் இது மாதிரி அமைப்பு ரீதியா மக்களை வாக்குகளை சேகரிக்க சேகரிக்க ஒண்ணு சேர்க்க ஒண்ணு சேர்க்க எதிர்வலை திரும்ப கண்ணுக்கு தெரியாம, ஏன்னா அங்க அமைப்பு இல்லாததுனால. இந்து மதத்துல ஒரு அமைப்புங்கிறது அமைப்பு ரீதியான ஒரு கட்டமைப்பு, அதுக்கு ஒரு தலைவர், அடுத்த நிலை அடுத்த நிலை அடுத்த நிலை, இந்த நிலைகள் எல்லாம் இல்லாத நிலையில் இருக்கிறதுனால இது உங்களுக்கு அங்க நடக்கிற அந்த மாற்றங்கள் அந்த மனித மனங்களிலும் மனித உள்ளங்களிலும் இதயங்களிலும் நடக்கிற இந்து மத மக்கள் மத்தியில நடக்கிற அந்த மாற்றங்கள் வெளியே தெரியாது. எல்லாம் சைலண்டா இருந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பாருங்க, நாளைக்கு நடக்க போறது அதான் 19ஆம் தேதி எலெக்ஷன்ல.
அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ கோயம்புத்தூர்ல அந்த இப்போ இன்னொரு சம்பவத்தையும் சொல்லணும். கோயம்புத்தூருங்கிறனால சொல்றேன். 98 பிப்ரவரி 14 கோவை குண்டோடிப்பு ஒரு 19 21 இடத்துல வச்சு கொண்டு வச்சு எல்லாம் சல்லடையா தொலைச்சாங்க. இதை பண்ணது யாரு? முஸ்லீம் மதவெறி கும்பல், முஸ்லீம் பயங்கரவாதிகள், அவனும் தான் பண்ணுனான்.
பயங்கரவாதிகள்.
ஆனா இதை நம்ம ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் அடையாளப்படுத்த கூடாது, கரெக்டு தான்.
கூடாதுதான். ம்
ஆனா பாதிக்கப்பட்டது ஒட்டுமொத்த முஸ்லீம்களும்.
ம்
அந்த குண்டு வெடிப்பு நடந்துச்சு, அதுல இந்துக்கள் செத்தாங்க, அப்புறம் நிறைய பேர் முடமானாங்க. அதுல அரசியல் நிலைப்பாடு வேற, அதுல உள்ள குற்றவாளிகளை வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னும் கொண்டாடிட்டு இருக்க திமுக அரசாங்கம் கொண்டாடுது, திராவிடியா மாடல் அரசாங்கம் கொண்டாடுது, இதெல்லாம் வேற கதை. நான் இன்னொரு பாயிண்ட சொல்றேன். அந்த சம்பவம் நடந்து ஒரு 10 ஆண்டுகள் வரையிலும் அப்பாவி முஸ்லிம்கள் அங்க பிழைக்க முடியல.
ம் ம்
அவன் பிரியாணி கடையில இவ அந்த அவனுடைய அந்த பர்தா போட்டு நிக்கிற பொம்பளைகள் எல்லாம் பர்தாவெல்லாம் கலத்தி வச்சு சேலை கட்டிட்டு அங்க வந்து விநாயகர் படத்தை தொங்க விட வேண்டிய நிர்பந்தம் ஆகி போச்சு.
ம் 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 ம்
கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. 10 வருஷம், கிட்டத்தட்ட 10 வருஷம் சின்ன சின்ன தொழில் செய்து பிழைப்பாங்கல்ல, சம்பாதிச்சு, அதாவது வாழ்க்கையில உழைச்சி சம்பாதிப்பாங்க.
உழைச்சி சம்பாதிக்கிறது கஷ்டப்பட்டு.
அப்படி வாழக்கூடிய அந்த அப்பாவி முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில மண்ணவாரி போட்டது இந்த அல்வுமா பாஷா.
நல்லமா பசங்க
அதை கொண்டு வச்ச கும்பலை இதை செய்து விட்டு அவன் பாட்டுக்கு அவனும் போயிட்டான், அவனும் ராஜபோகமா இன்னைக்கு வாழ்றான்.
போயிட்டான் போயிட்டான்.
ஆனா அங்க பாதிக்கப்பட்டது அப்பாவி முஸ்லிம் சமுதாயம், ஏழைகள். அதே வேலையை தான் இவனும் சீண்டி விட்டுட்டு கிடக்கான்.
இல்லை இருந்தாலும் இதுக்கு இந்த மத தலைவர்கள் பின்னாடி இருக்கவன் விடமாட்டான்.
இவன் சும்மா கிடக்கவன நோண்டி நோண்டி விட்டுட்டு
அவனுங்களுக்கும் இந்த திராவிட திருட்டு கும்பலுக்கும் இருக்கிற பந்தம் அது மாதிரி.
அப்ப அதை பண்றதுனால இப்ப என்ன ஆகுதுன்னா, இப்போ இன்னொரு கேள்வி வருது இல்ல, இந்துக்களா இருந்தா கூட அவன் இந்துங்கிற உணர்வோட அண்ணாமலையை ஆதரிக்கல. இப்போ இந்துவா இருந்தா கூட, இந்துக்களாகவே தமிழகத்துல எல்லா இடமும் இருக்கக்கூடியது எல்லாம் 85% இந்துக்காரங்க தானே இருக்காங்க.
ம்
அதனால இந்துக்களா இருந்தா கூட அண்ணாமலையை ஆதரிக்கிறவங்க அவர் ஒரு நல்ல மனிதர், நமக்கு ஒரு மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி மாதிரியான ஒரு ஆட்சி கொண்டு வர்றதுக்கு இவரால தான் முடியும்.
முடியும்.
ஏற்கனவே இருந்த 2 கட்சிகளுமே வந்து சரியா பண்ணல, அவங்க புள்ள ஊழல் தான் பண்ணாங்க, அவ்வளோத்தையும் குடிகாரன் ஆயிட்டாங்க. இப்ப போதை பொருளையும் கிராமம் தோறும் கொண்டு சேர்த்துட்டாங்க. அதனால இதுல இருந்து ஒரு மாற்றம் கொண்டு வந்து நம்முடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், காப்பாற்றப்படணும், அவங்களுடைய எதிர்காலத்துல மண்ணை வாரி போடாம இருக்கணும்னா அதுக்கு அண்ணாமலையால தான் முடியும்னு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு அவரை வந்து அவருக்கு பின்னாடி அணிவகுத்து நிக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம்
அதுல எல்லாரும் தான் நிக்கிறாங்க.
ம்
ஆனா இந்த நேரத்துல போய் குறுக்கு சால் ஓட்டுறதுக்காக நீங்க மதத்தை தூக்கி உள்ள சொருவிட்டு நின்னீங்கன்னா அப்ப அந்த பக்கம் இருக்கக்கூடிய யோசிப்பாம்ல.
ம்
நான் சொன்னல, என்னுடைய பாயிண்ட் சொன்னல, ஓ நம்ம இந்துக்காரனா அப்படின்னு நினைச்ச.
ஆ
இதே மாதிரி இப்ப கோயம்புத்தூர்ல உள்ளவன் நினைப்பாம்ல, திமுக உள்ள, நான் திமுக தான் எனக்கு.
நினைப்பான், கண்டிப்பா நினைப்பான், கண்டிப்பா நினைப்பான். அதைத்தான் நான் சொன்னேன். அது ஆட்டோமேட்டிக்கா அது அப்படித்தான் போகும்.
இப்போ
Every action has an equal and opposite reaction. அந்த ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்கும்னா ஆப்போசிட்டாகவும் இருக்கும், ஈக்குவலாகவும் இருக்குங்கிறது இது யூனிவர்சல் ட்ரூத்.
ஆமா, இப்ப வந்து நம்ம வந்து நான் வந்து பல தடவை சொல்லியிருப்பேன்.
அது
எங்க அப்பா வந்து யாரு, எங்க ஊர்ல முதல் திமுக கொடி கட்டின ஆளு. நான் சின்ன வயசுல திமுக போஸ்ட் ஓட்டி கிடந்த ஆளு. எங்க பெரியப்பா அவருக்கு வீட்டுல உதயசூரியன் தான் அந்த கேட்டே அப்படி உதயசூரியன்ல தான் வடிவமைச்சு தூக்கி சாத்துனா உதயசூரியன் பெயிண்டிங்ல இருந்து இந்த கம்பி கிரில் வரைக்கும் அப்படிதான் வச்சிருந்தாங்க. சுசீந்திரத்துல தேட்டர் ஓனரா இருந்தவர். சரி இருக்கட்டும். அப்போ அப்படிப்பட்ட இதுல இருந்தா வந்தவன்.
ம் ம்
ஆனா நான் இந்துங்கிறத உணரும் போதுதான் என்ன நீங்க தள்ளி விடும் போதுதான் ஓஹோ அப்ப இந்துக்களுக்கு எதிராக எந்த கட்சி வேலை பார்க்குது, திமுகவே வேலை பார்க்குது, இந்துக்களுக்கு விரோதியா இருக்கு, அப்ப அந்த கட்சியில என்ன வேலை நமக்கு, அப்ப அந்த கட்சி நமக்கு செட் ஆகாது, சரியில்லை அப்படிங்கறத நமக்கு தோணுச்சு.
ம் ம்
இதே மாதிரி தானே இப்ப கோயம்புத்தூர்ல இருக்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய என்ன மாதிரி திமுகவில இருந்தவங்க இப்ப இருப்பாங்கல்ல நிறைய பேர், என்ன மாதிரி நான் இருந்தது மாதிரி இப்ப இருக்கக்கூடியவங்க அப்படித்தானே யோசிப்பாங்க இந்துக்காரன் குறிப்பா.
ம் கண்டிப்பா கண்டிப்பா யோசிப்பேன்.
அப்ப நீ வந்து ஜமாத்துல சொல்லி நீ வந்து அதான் அண்ணாமலைக்கு எதிராக ஓட்டு போடுன்னு சொல்லும் போது நான் அப்ப யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணுவோம்ல.
ஆமாம்.
கட்சி என்னவா இருக்கட்டும், நான் அண்ணாமலை அண்ணா நல்ல மனுஷன் தானே, நல்லவர் வரட்டுமா, நல்லவருக்கு வாய்ப்பை கொடுப்போம்னு நான் ஒரு முடிவு எடுக்க மாட்டேன்.
ம் அதான் இப்ப எங்களை மாதிரி ஒவ்வொருத்தரும் எங்கள் வீட்டு பிள்ளை
<laughs> உலகறிந்த உண்மை
உலக அறிந்த உண்மை இல்லையா, அண்ணாமலையை கொண்டாட எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஆரம்பிச்சாச்சு.
அப்படியே அண்ணாமலையே கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
அது
அதாவது ஒரு உண்மையை ஒரு நிதர்சனத்தை இந்த இந்த எத்துவாளிங்க புரிஞ்சுக்கணும், இந்த மதவெறி கும்பல்கள் புரிஞ்சுக்கணும், இந்த தருதலைகள் புரிஞ்சுக்கணும்.
ம்
அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ம் ம்
எல்லாரும் இதே மாதிரி பண்ண அப்துல் கலாம் மாதிரி 1000 பேர் இருக்காங்க முஸ்லீம்ல, அவங்க எல்லாம் தலை வணங்கக்கூடிய போற்றுதலுக்குரியவங்க. இந்த திருட்டு கும்பலை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது.
ஏத்துக்க முடியாது.
நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, கண்ணை மூடிட்டு சொல்லலாம், இந்தியாவுல வந்து மறுபடியும் பாஜக தான் ஆட்சி அமைக்க போகுது அப்படின்ட்டு.
ம்
பிரதமர் நரேந்திர மோடி தாங்கிறது அப்பட்டமா தெரியுது.
தெரியுது.
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை IPS தான் எம்பி ஆக போறாருன்னு தெரியும் போகுது.
வரப்போறாரு, அது 100% ஷுர்.
எதுக்கு இந்த வேண்டாத வேலையை பார்க்கணும்? அண்ணாமலை வந்து வெற்றி, ஒரு என்னுடைய இது ஒரு விவாதத்துக்கு நம்ம பேசுவோமே. அண்ணாமலை வந்து வெற்றி பெற்றார், வெற்றி பெற்று எம்பி ஆயிட்டார்.
ம்
உடனே அங்க இந்த அறிக்கை விட்ட அந்த நாதாரிகள் அத்தனை பேரும் கோயம்புத்தூர் தொகுதியை விட்டு வெளியே ஓடி போயிருவானுங்களா?
ம் ம்
இல்ல போயிருவாங்கன்னு கேட்கிறேன். இல்ல அண்ணாமலை அடுத்த முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு அவர் தான். நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காட்டாலும் அண்ணாமலை தான் அடுத்த முதலமைச்சர்.
அண்ணாமலை தான். ஆமா.
இப்ப அவர் முதலமைச்சர் வந்தோடனே இவனும் அரபு நாட்டுக்கு ஓடி போயிருவானோ? இல்ல அங்கதானே இருப்பான், அவன் பிள்ளைகள் எல்லாரும் அங்கதானே இருந்து ஆகணும். அப்ப இந்த நாட்டுக்கு மேல விசுவாசமா இருக்கணும்ல. எதுக்கு விஷத்தை கேட்கணும்னு கேட்கிறேன். தேவையில்லாத வேண்டாத வேலை தானே இது. இப்ப சும்மா இருக்க இந்துக்காரனை நோண்டி விட்டு நம்மள மாதிரி ஆட்களையும் தூண்டி விடுற மாதிரி வேலை தானே இது.
ம்
எதுக்கு இந்த எத்துவாளித்தன வேலை?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இன்னொன்னு இருக்கு, இதெல்லாம் தேர்தல் கமிஷன் ஏன் கண்டுக்காம இருக்குன்னு தான் எனக்கு தெரியல. அதாவது தமிழகத்துல வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடியே இந்து அறநிலையத்துறை மூலமாக ஒவ்வொரு கோயிலுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
சுற்றறிக்கை என்னது அப்படின்னா, இங்க வந்து நீ தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் பண்ணக்கூடாது, அது அங்க ஒரு எத்தோழித்தனம் இருக்கு.
ம்
அங்க சேகர் பாபு இதை பண்ணுனா சாதாரண வேலை இல்லை, இது வித்த மோசடி.
ம்
அதாவது அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஐயரோ இல்லைன்னா பூஜாரியோ அங்க இருக்கக்கூடிய அந்த வழிபாட்டுல ஈடுபட்டிருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க அங்க இருக்க புரோகிதர் யாராவது ஒருத்தர் வந்து அங்க வரக்கூடியவங்க கிட்ட நீங்க வந்து இந்த கட்சிக்கு பிஜேபி ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லிடுவாங்கன்னு பயம், வேற ஒண்ணும் இல்லை.
ம் ஆமா, அதான் அதான்.
அவங்க அது சொல்ல போறது இல்லை. அங்க இருக்கக்கூடிய எந்த பூசாரியும் அதை பத்தி பேச போறதில்ல, வாய் திறக்க போறது இல்ல.
ம்
ஆனா இவன் சொல்லி விட்டுறக்கூடாது, சொல்ல அந்த மக்கள் இந்த பிஜேபிக்கு போய் ஓட்டு போட்டு விடுவாங்கன்னு பயம், அடி வயித்துல பயம் வந்துட்டுல.
ம் பயம்.
அண்ணாமலை வந்த பிறகு முன்னாடி எல்லாம் இது பண்ணல, இப்படி ஒரு சுற்றறிக்கை விட்டுட்டு கிடந்தாங்க.
ம் ம்
இது வந்து சட்டப்படி மத இதுல எல்லாம் பண்ணக்கூடாதுன்னா அப்ப மசூதிக்குள்ள நீங்க எந்த வேட்பாளரையும் ஏத்தக்கூடாதுல்ல.
ம்
உதயநிதி எதுக்கு ஏத்துறீங்க? இல்ல மத்தவனை எதுக்கு ஏத்துறீங்க? சர்ச்சுக்குள்ள எதுக்கு ஏத்துறீங்க?
அதை அழகா கர்ச்சிப்பை எடுத்து அழகா அந்த இது மாதிரி தொப்பி மாதிரி கட்டிட்டு.
ஆமா, தேலையை கட்டி விட்டு அது என்ன அயோக்கியத்தனம் அது? அப்ப அதை ஏத்தி எப்படி நீங்க அங்கீகரிக்கீங்க? கோயிலுக்குள்ள வேட்பாளர் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்படின்னா மசூதிக்குள்ள வரலாமா, சர்ச்சுக்குள்ள வரலாமா?
இல்லை, இருந்தாலும் சட்ட ரீதியா தேர்தல் கமிஷன் வந்து ஆக்ஷன் எடுக்க போகும்போது அது இன்னும் காம்ப்ளிகேஷனாக ஆகும்.
இல்ல ஆகட்டும் ஆகட்டும், இல்ல இல்ல ஆகட்டும்.
நான் என்னை
சட்டப்படி நீங்க வந்து மத ரீதியாக பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
பொறுத்தவரையில இல்லை, என்னுடைய கருத்து என்னன்னா இருக்கு ரைட்டு, ஆனா தார்மீக ரீதியிலையும் பண்றது தவறு தான். இருந்தா கூட இதுல போய் அந்த சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறத விட என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, இது ஒவ்வொரு இந்துவுக்கும் இந்து ஆர்வலர்களுக்கும் மனசை தொடணும். மனசை தொடக்கு சட்டம் பயன்படாது. இது உங்களை
இல்ல அப்படி இல்ல, இல்ல அதுல ஒரு
மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கு கொஞ்சம் நிறைய பேர் என்ன முன் வரணும்.
இல்ல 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 நீங்க சொல்லக்கூடிய கரெக்டு தான்.
அதுதான் என்னை பொறுத்தவரையில அதுதான் சரியான தீர்வா இருக்கும்.
இல்ல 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 அதுல கொஞ்சம் முரண்பாடு எனக்கு. நீங்க அப்படி பண்ணுனீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? இந்து ஓட்டு வங்கி இப்ப கொஞ்சம் கொஞ்சம் உருவாயிட்டு இருக்குல்ல, அது வந்து முழுக்க 100% இந்து ஓட்டு வங்கி, 100 வேண்டாம் சார், 50% இந்துக்களுடைய ஓட்டு வந்து ஒண்ணு சேர்ந்துட்டுன்னா, ஓட்டு வங்கி உருவாயிட்டுன்னா மற்றதெல்லாம் எத்த கட்சி சார்பில் நிக்கட்டும். வெறும் 50, அதாவது மொத்தத்துல 80 இருக்கு, 85% இருக்கு.
ம்
அந்த 85% பாதி அளவுக்கு, அந்த 85% பாதி அளவுக்கு வந்தாலே அந்த அணி தான் வெற்றி பெற போகுது.
ம் வெற்றி பெற போகுது.
அந்த ஓட்டு வங்கி உருவாயிட்டனாலே இங்க நிலவரம் என்ன ஆகும் தெரியுமா?
ம்
இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் நாங்க பாகிஸ்தானுக்கு அனுப்புவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி திருமாவளவன் கேட்பார், மு க ஸ்டாலின் கேட்பார், உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரியல கேட்பார், உதயநிதி ஸ்டாலினா இல்லைன்னா என்ன ஒன்னு ஒரு ஒங்கோல் இளவரசரோ வந்து கேட்பாங்க.
ம்
நாங்க வந்து ஏன்னா இந்து ஓட்டு வாங்கன்னா நாங்க இதெல்லாம் சொல்லுவோம். ஏன்னா கிறிஸ்தவ ஓட்டும் முஸ்லீம் ஓட்டும் வாங்குறதுக்காக இந்து என்றால் திருடன்னு சொன்ன கும்பல் இது. வாய்க்கு அதை வாய் கூசாம சொல்லுவாங்க.
அப்படியே மாத்தி பேசுவோம்.
பழனிக்கு பால் காவடி எடுப்பாங்க, அப்பதான் ஓட்டு கிடைக்கும்னு ஒரு எண்ணம் வரும், உடனே அதை செய்வாங்க. அப்ப இதை அவ்வளவு செய்யும் போது யாருக்கு பாதிப்பு? இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் தான்.
இப்பவும் சிதம்பரம் கோயிலெல்லாம் போய் நம்ம கேள்விப்பட்டாரு.
ஆமா, அப்ப யாருக்கு பாதிப்பு வரும்? இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவங்களுக்கு முஸ்லிம்களுக்கு தான். அப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு யாரு? பக்கத்துல இருக்கவே அண்ணன் தம்பியா இருக்கவே இந்துக்காரன் தானே.
ம்
எதுக்கு இந்த வேண்டாத வேலை பார்க்கணும்னு தான் நான் கேட்கிறேன். என்னுடைய பார்வை அப்படிதான் நான் பாக்குறேன். நீங்க அரசியலை இதெல்லாம் விட்டுருங்க, மதத்தெல்லாம் விட்டுட்டு நல்லவனும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போங்க, பொத்தாம் போதும் முடிஞ்சு போச்சு.
ம்
இல்லைன்னா எதுக்கு உங்க விருப்பப்பட்டவங்க போடுங்கன்னு சொல்லி போங்க. பரவாயில்ல, நிறைய பேர் திமுக தான் ஆதரிப்பாங்கன்னு தெரியுது, ஆதரிச்சுட்டு போறாங்க, அது அவங்க விருப்பம்னு சொல்லிட்டு போயிடலாம்.
விருப்பம், அவங்க விருப்பம்.
அப்ப நீ உங்களை நாங்க வந்து உள்ள இழுக்க வேண்டிய அவசியம் இல்ல, உங்களை நாதாரின்னு நான் பேச வேண்டியது இல்ல, உங்களை தற்கூரின்னு நான் பேச வேண்டிய அவசியம் இல்ல, தேச துரோகின்னு நான் சொல்ல வேண்டியது இல்ல, இந்த நாட்டு சட்டத்தை நான் மதிக்க மாட்டேன்னு தானே அர்த்தம் இது.
உண்மைதான், உண்மைதான்.
அப்ப அந்த இடத்துல தான் நமக்கு அந்த அந்த கோபம் வருது. இது கிறிஸ்தவங்களுக்கும் பொருந்தும். இது ஒண்ணு. ஒரு சின்ன வேண்டுகோள், குறிப்பாக கொங்கு மண்டலத்துல இந்த புக்கு, அதாவது மோடியின் தமிழகம், இதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 24வது அத்தியாயம், மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் முதல்வர் அண்ணாமலை அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஒரு ஜெராக்ஸ் போட்டாவது நீங்கள் 252வது பக்கத்தில் இந்த புக்கில் வரும். இதை வந்து இது நிறைய பேர் கொங்கு மண்டலத்தில் வாங்கியிருப்பீங்க. இந்த புக்கை வாங்கினவங்க உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த ஒரு அத்தியாயத்தை, மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் முதல்வர் அண்ணாமலை, 24வது அத்தியாயம், இதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்து வீடு எதாவது குறிப்பாக அந்த திமுக காரங்க அந்த மாதிரி பட்டவங்ககிட்டலாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அவசியம் நீங்கள் வந்து இதை செய்யணும்னு ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். கொங்கு மண்டலத்தில் உள்ளவங்க இது வரைக்கும் வாங்காதவங்கன்னா புக்கை வாங்கி நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. அந்த ஒரு அத்தியாயத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா சும்மா ஓட்டு கேட்க போகக்கூடிய இடத்துல இதை கொடுத்துட்டு இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நீங்கள் அப்புறம் ஓட்டு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு 10 புக்கை வாங்கி 10 பேருக்கு கொடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அவசியம் இந்த புக்கை வாங்கி நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து அதை படிக்கிறவங்களுக்கு, அது குறிப்பாக வந்து ஒரு திமுகவில் உள்ள ஒரு விஐபி பார்க்க போகிறீங்க, இல்லைன்னா கம்யூனிஸ்டுக்காரங்களை பார்க்க போகிறீங்க, இல்லை காங்கிரஸ்காரங்களை பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு புக்கை வாங்கி கொடுக்கக்கூடிய அளவு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். படித்தவங்க, அப்புறம் வந்து வசதியானவங்க, அப்புறம் வந்து பிஸ்னஸ்மேனாக இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள், இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு புக்கை வாங்கி கொடுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், வெளிநாட்டில் இருக்கீங்க, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எங்கேயாவது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, ஆனால் இங்கே உள்ள உங்கள் நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒன்று பங்கெடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10ஓ 20ஓ புக்கை நீங்கள் வந்து தயவு செஞ்சு வாங்கி நீங்கள் இந்த மாதிரி விஐபிகள் படித்த மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தீங்கன்னா இந்த புக்கோட மோடியும் அண்ணாமலையும் போய் சேர்ற மாதிரி இருக்கும். குறிப்பாக அந்த 24வது அத்தியாயத்தை மட்டுமாவது படிங்க, மற்றதெல்லாம் நீங்கள் ரெண்டாவது எலெக்ஷன் பிறகு கூட படிங்கன்னு சொல்லலாம். இது மாதிரி ஏதோ ஒரு முயற்சி இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் இதை பண்ணணும்னு நான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். இந்த புக்கே வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக நான் எழுதினேன், ஒரிஜினலாக தான். அதனுடைய இது கிட்டத்தட்ட ஒரு 3200க்கு மேலே நான் இது வரைக்கும் இந்த 3200 பேருக்கு மேலே இந்த புக்கு போய் சேர்ந்துருக்கும். அதாவது காப்பீஸ் வித்ததை மட்டும் சொல்கிறேன். இந்த புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் வந்து நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. 9092345641, 9092345641. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. எத்தனை காப்பின்னு போட்டு விடுங்க. இதுக்குரிய உரிய பணத்தை வந்து இதே நம்பருக்கு அப்படியே வந்து ஜிபேல பண்ணுங்க, இல்லை ஃபோன்பேல பண்ணுங்க. இப்போ இல்லை ரெண்டுமே பண்ண முடியலைன்னா எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. நான் என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்றேன். நீங்கள் வந்து அதில் பே பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சதுன்னா 20ஓ 10ஓ 30ஓ எத்தனை பேருக்கு பண்ண முடியுமோ, வெளிநாட்டு நண்பர்கள் இல்லை வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்க, வர முடியாதவங்க, ஆனால் இந்த மாதிரி பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நான் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பத்தான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன்.
இப்போ நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.